நியாயமான அடிப்படையில் எல்லா மனித உரிமை மீறல்களும் விசாரிக்கப்பட வேண்டும், எல்லா மனித உரிமை மீறல்களும் தண்டிக்கப்பட வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது வடக்கில் இடம்பெற்ற தமிழ் மக்களுடைய போராட்டத்தின் அடிப்படையாக கொண்ட மனித உரிமை மீறல்களும் விசாரிக்கப்பட வேண்டும். விடுதலை புலிகளால் செய்த மனித உரிமை மீறல்களும் இலங்கை தரப்பினரால் செய்த மனித உரிமை விசாரிக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த ஸ்லோகன் வந்து ஒரு அரசியல் ஸ்லோகமே அன்றி நடைமுறையில பெருசாக இருக்கின்ற ஒரு ஸ்லோகனாக நான் பார்க்கல. இப்ப எல்லா மக்களும் ஒரே மக்கள் தான், எங்களுக்குள்ள இன வேறுபாடு இல்லை என்கின்ற இந்த ஸ்லோகத்தினுடைய நடைமுறை தன்மை என்ன என்ன என்பதை நீங்க கடந்த ஆறு மாதத்திலிருந்து செப்டம்பர்ல இருந்து அல்லது நவம்பர்ல இருந்து பார்ப்பீங்கன்னு சொன்னா நடைமுறையில் நாங்கள் பெருசாக அதுகளை பார்க்க இல்லை. எனக்கு ஞாபகம் இருக்கின்ற ஒரு விஷயம் வந்து தேசிய கீதம் தமிழில் பாடப்பட்ட கொடுக்கப்பட்ட விடயம் தான். அதுக்கு புறம்பாக நீங்கள் தமிழ் தலைவர்கள் முக்கியமான பதவிகள் இருப்பதோ, அவர்கள் தீர்மானம் மேற்கொள்வதோ, அல்லது தமிழ் மக்களுக்கு நலன் பாதிக்கக்கூடிய ஏதாவது செயல் திட்டங்கள் கொண்டு வரப்படுறதை நாங்கள்லாம் இன்னும் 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 பார்க்க இல்லை. ஸோ அது வந்து ஒரு அரசியல் சித்தாந்தம் அரசியல் மட்டத்தில் தான் இருக்க வழியே நடைமுறையில் இருப்பதாக நான் பார்க்க இல்லை. ஆனால் இப்போ நான் சொல்ற மாதிரி இப்போ இந்த இதனை அடிப்படையாக கொண்டு தமிழ் தேசியவாதிகளும் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகள் பற்றி பேசுகிறவர்களும் இந்த நிச்சயமாக இந்த இதனை தமிழ் மக்களுடைய தொடர்பாக இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களையும் விசாரிக்க வேண்டும் என்று நிச்சயமாக கேட்பார்கள். அப்படி விசாரிப்பது வந்து இலங்கை இராணுவத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடாக இருக்கும். அதன் காரணமாகத்தான் கோத்தபாய ராஜபக்சவோ அல்லது மஹிந்த ராஜபக்சவோ அல்லது அதுக்கு பிறகு வந்த மைத்திரிபால சிறிசேன கூட எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இப்ப தமிழ் மக்களுடைய வாக்குல தான் மைத்திரிபால ஆட்சிக்கு வந்தார். தேர்தல் காலத்துல தமிழ் மக்கள் தொடர்பாக மிக பாரதூரமான ரெக்கன்சிலியேஷன் ஓரியன்ட் ஆன விடயங்களை அவர் கூறியிருந்தார். ஆனால் அவருடைய பதவி காலத்துல இறுதி பகுதியில நான் வந்து இராணுவத்துக்கு எதிராக செயல்படுவதும் பார்க்க தூக்கு மேடைக்கு நான் சொல்லு செல்வன் என்ற விதமான விடயங்கள் தான் அவர் கூறி கூறியிருந்தார் என்பது இந்த தமிழ் போராட்டம் தொடர்பாக இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களை விசாரிப்பதில் இராணுவத்துக்கு எதிரான செயல்பாடாக நிச்சயமாக அமையும். ஆகவே அதனை செய்வது இலகுவாக இருக்காது. ஆகவே நான் சொல்றேன், அதன் காரணமாக தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த பத்தலாண்டு பிரச்சனையை திரும்ப மீண்டும் கொண்டு வந்து அதனை பெரிய ஒரு அரசியல் பூதாகரமான ஒரு விடயமாக கையாள்வது அரசாங்கத்துக்குமே முழுமையாக பயனளிக்கின்ற செயல்பாடாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.